அஸ்ஸலாமு அலைக்கும். வ அலைக்குமுஸ்ஸலாம். நான் அப்துல் சலாம், பர்மிங்ஹாம் யூகேயில் இருந்து. பிறந்த நாட்களை கொண்டாடுவது இஸ்லாத்தில் அனுமதிக்கப்பட்டதா? அதேபோல் இன்னும் ஒரு கேள்வி ஆயேஷா சிகாகோ யூஎஸ்ஏயில் இருந்து கேட்டுள்ளார். அஸ்ஸலாமு அலைக்கும். வ அலைக்குமுஸ்ஸலாம். இஸ்லாத்துக்கு முரணான செயற்பாடுகளை உள்ளடக்கியிருப்பதனால் பிறந்த நாட்கள் கொண்டாடுவதற்கு இஸ்லாத்தில் அனுமதி இல்லையா? அப்படியெனில் பிறந்த நாளன்று நண்பர்களை அழைத்து இஸ்லாமிய உரைகளை, நிகழ்ச்சிகளை நடத்தினால் அது தப்பா? இதேபோல் இன்னும் ஒரு கேள்வி. என் பெயர் அப்துல் மொய்ஸ், நான் காஷ்மீரினை சேர்ந்தவன். என் கேள்வி என்னவெனில், பிறந்த நாள் வாழ்த்துச் சொல்வது இஸ்லாத்தில் அனுமதிக்கப்பட்டதா இல்லையா? இந்த மூன்று கேள்விகளும் பிறந்த நாளை பற்றியது. முதலாவது கேள்வி, பிறந்த நாள் கொண்டாட அனுமதி உண்டா? இரண்டாவது, இஸ்லாமிய செயற்பாடுகளை உள்ளடக்கிய பிறந்த நாளை கொண்டாடலாமா? மூன்றாவது, பிறந்த நாள் வாழ்த்து சொல்லலாமா? பிறந்த நாட்களை கருதும் போது எம் அன்பின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இஸ்லாத்தில் இரண்டு பண்டிகைகளே உள்ளன. இரண்டு பண்டிகைகள், அவை ஈதேன், ஈதுல் ஃபித்ர் மற்றும் ஈதுல் அதா. இவற்றில் முதலாவது ஈதுல் ஃபித்ர் ரமதானின் முடிவிலும், இரண்டாவது ஈதுல் அதா அது தியாகத்தின் நாளாகும். இவை இரண்டும் மட்டுமே கொண்டாடுவதற்கு அனுமதிக்கப்பட்ட இரண்டு பண்டிகைகளாகும். மேலும் நபி அவர்கள் சொன்னார்கள், கிழமைக்குரிய ஈத் வெள்ளிக்கிழமையாகும். எனவே கிழமைக்கு ஒரு ஈத், ஆண்டுக்கு இரண்டு ஈத், இவைதான் பண்டிகைகள். எனவே ஈதேன், ஈதுல் ஃபித்ர், ஈதுல் அதா, தியாகத்தின் நாள், இவை தவிர வருடாந்தமாக கொண்டாடப்படும் பண்டிகைகள் இஸ்லாத்துக்கு முரணானது. பிறந்த நாள் மேற்கத்தைய கலாச்சாரத்திற்குரியது. மக்கள் அதை கொண்டாடுகிறார்கள். அது இஸ்லாமிய கலாச்சாரம் அல்ல. மேலும் அது இஸ்லாத்திற்கு முரணானது. எனவே அது அனுமதிக்கப்பட்டதல்ல. வருடாந்தமாக கொண்டாடப்படும் எதுவாக இருப்பினும், அது வெட்டிங் அனிவர்சரி, வேலண்டைன்ஸ் டே, அனைத்தும் இஸ்லாத்தில் அனுமதிக்கப்பட்டதல்ல. அது தவிர பட்டமளிப்பிற்காக கொண்டாடுவது அல்லது திருமணம் ஒன்றிற்கு கொண்டாடுவது, இந்த கொண்டாட்டங்களில் ஹராமான எதுவும் செய்யாதவரை இவை அனுமதிக்கப்பட்டது. திருமணம், பட்டமளிப்பு போன்ற ஒரு தடவை நடைபெறுபவற்றை கொண்டாடுவதில் தப்பு இல்லை. எனினும் வருடாந்தம் அதை கொண்டாடுவது, வெட்டிங் அனிவர்சரி கொண்டாடுவது, இதற்கு இஸ்லாத்தில் அனுமதி இல்லை. இதுதான் முக்கிய அடிப்படை சட்டமாகும். இது தடுக்கப்பட்டுள்ளதற்கான மற்றைய காரணங்கள், பிறந்த நாளன்று செய்யும் அநேக செயற்பாடுகள் இஸ்லாத்துக்கு முரணானவை. பர்த்டே கேக் தோன்றிய பின்னணியினை பார்த்தால் அது எப்படி தோன்றியது? அது கிரேக்கர்களின் காலத்தில் இருந்து உள்ளது. அந்த காலத்தில் தேனினாலான கேக்கினை செய்தார்கள். அது சந்திரனின் வடிவத்தினை ஒத்திருந்தது. அது சந்திரனை வணங்குவதற்காக. மேலும் அதன் மேல் கேண்டிலினை வைத்தார்கள். இது சந்திரனை வணங்குவதை குறிப்பதற்காக. மேலும் ஜெர்மனியில் 50ஆம் நூற்றாண்டு காலத்தில் கேக்கினை பரவலாக செய்தார்கள். உரோம வரலாற்றிலும் இது பற்றியுள்ளது. அந்த தொடரில் இன்று வயதிற்கு ஏற்ப கேண்டில்களினை வைக்கிறார்கள். உங்களுக்கு 20 வயது எனின் 20 கேண்டில்களினை வைக்கிறார்கள். சில வேளை மேலதிக ஒரு ஆண்டு வாழ வேண்டும் என மேலதிக கேண்டில் ஒன்றினை இடுகின்றனர். அதேபோல் பல கலாச்சாரங்கள், கொள்கைகள் உள்ளன. மக்கள் பிரார்த்தனை செய்துவிட்டு கேண்டிலினை ஊதுகிறார்கள்.
மக்கள் சுத்தத்தை பற்றி பேசினாலும் நீங்கள் கேண்டில் ஒன்றினை ஊதும் போது, ஆராய்ச்சிகளுக்கு ஏற்ப நீங்கள் கேண்டிலின் மேல் ஊதும் போது அதன் மீது ஊதுவதற்கு முன் இருந்த நிலையினை விட 14 மடங்கு அதிகமான கிருமிகள் கேக்கில் காணப்படும். எனவே நாம் சுத்தத்தை பற்றி கதைக்கும் போது கற்பனை செய்து பாருங்கள், நாம் கேக்கின் மேல் வைக்கப்பட்டுள்ள கேண்டிலினை ஊதுகின்றோம். எனவே அது கேக்கிற்கும் பரவுகின்றது. பின் அந்த கேக்கினை எல்லோருக்கும் கொடுக்கின்றோம். நாம் சுத்தத்தை பற்றி, சயின்ஸினை பற்றி கதைக்கின்றோம். எனினும் இவை அனைத்தும் சுத்தமற்ற விடயங்கள். பிறந்த நாள் கொண்டாட்டத்துடன் இணைக்கப்பட்ட பல ஹராமான செயற்பாடுகள் உண்டு. இன்று அநேக பிறந்த நாள் கொண்டாட்டங்களில் இசை கலந்துள்ளது, அது ஹராமாகும். நடனம் கலந்திருக்கலாம், அது ஹராம். ஆபாசம் கலந்திருக்கலாம், அது ஹராம். எனவே இதில் சம்பந்தப்படும் அநேக விடயங்கள் குர்ஆன் சுன்னாவிற்கு மாற்றமானவை. எனினும் அடிப்படையில் இதனை கொண்டாடுவதே ஹராமாகும். அடுத்தது இதனுடன் சம்பந்தப்படும் விடயங்கள் ஹராம் ஆகும். கேள்வி, ஹராமான விடயங்கள் கலக்கவில்லை எனின் அனுமதி உண்டா என்பது. மேலும் பிறந்த நாள் நிகழ்வில் இஸ்லாமிய உரை ஒன்றை நிகழ்த்துவது அனுமதிக்கப்பட்டதா என்பது. இஸ்லாமிய உரை ஒன்றை நிகழ்த்துவது நல்லது. அதனை ஆண்டின் எந்த காலத்திலும் செய்யலாம், எந்த நாளிலும் செய்யலாம். எனினும் அதற்காக ஒரு விசேட நாளை தேர்ந்தெடுப்பது, நான் பிறந்த நாள் செப்டம்பர் 19, இந்த தினத்தில் நான் இஸ்லாமிய உரை ஒன்றை நிகழ்த்தப் போகிறேன் என்றால் அதற்கு அனுமதி இல்லை. வேண்டிய தினத்தில் இஸ்லாமிய உரைகளை நிகழ்த்த அனுமதியுண்டு. எனினும் ஒவ்வொரு வருடமும் குறிப்பிட்ட அந்த நாள் இஸ்லாமிய உரையை நிகழ்த்துவது என்பது அனுமதிக்கப்பட்டதல்ல. மேலும் அநேக சந்தர்ப்பங்களில் ஆன்மீக தலைவர்களின் மேலும் தூதர்களின் பிறந்த நாளை கொண்டாடுகின்றனர். உதாரணத்திற்கு ஜீசஸ், அவர் மீது சாந்தி உண்டாகட்டும். இது ஷிர்கிற்கு இட்டுச் செல்லும். பிரபலங்கள், பிரசித்தி பெற்றவர்களின் பிறந்த நாளை கொண்டாடுவது ஹீரோ வழிபாட்டுக்கு இட்டுச் செல்லும். இவை அனைத்தும் இஸ்லாமிய வழிகாட்டலுக்கு எதிரானது. கடைசி கேள்வி, யாருக்காவது ஹாப்பி பர்த்டே என வாழ்த்த முடியுமா? பிறந்த நாள் கொண்டாடுவதே அனுமதிக்கப்பட்டதல்ல என உள்ள போது அதற்கு வாழ்த்துச் சொல்வது பற்றி என்ன கேள்வி? பொதுவாக ஒருவர் ஒரு குறிப்பிட்ட நாளில் பிறக்கும் போது அவரின் வாழ்வுக்காலம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவினால் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டு விட்டது. மேலும் அவரின் பிறந்த நாள் வந்துவிட்டால் அவரின் ஆயுட்காலம் ஒரு ஆண்டால் குறைகின்றது. எனவே அது கொண்டாடுவதற்கான சந்தர்ப்பமா அல்லது கவலைப்படுவதற்கான சந்தர்ப்பமா? எனவே ஒருவர் 20 வயதை 30 வயதை அடைந்து விட்டார் என அவருக்கு ஹாப்பி பர்த்டே என சொல்வது அர்த்தமற்றது. உண்மையிலே அவர் அவரின் கபரினை நெருங்கிக் கொண்டு இருக்கின்றார். அவர் கபரினை நெருங்கியிருப்பினும் இல்லாவிடினும் பிறந்த நாள் கொண்டாடுவது அனுமதிக்கப்பட்டதல்ல. அது இஸ்லாமிய நிகழ்ச்சிகளினை உள்ளடக்கியிருப்பினும் பிறந்த நாள் கொண்டாடுவதற்கு அனுமதி இல்லை. மேலும் நான் சொன்னது போல் இன்று பிறந்த நாள் நிகழ்வுகள் ஷிர்கான செயல்களை உள்ளடக்கியுள்ளது. மேலும் இசை, நடனம் போன்ற செயற்பாடுகளும் உள்ளடக்கப்பட்டுள்ளன. அதனால் முஸ்லீம் சகோதர சகோதரிகளுக்கு, குழந்தைகளுக்கு நான் சொல்லிக் கொள்கின்றேன், நாம் இஸ்லாத்துக்கும் குர்ஆன் சுன்னாவிற்கும் முரணான இவ்வாறான கலாச்சாரங்களிலிருந்து விலகி இருக்க வேண்டும். மேலும் இஸ்லாமிய கலாச்சாரத்திலும் இஸ்லாமிய வழிகாட்டல்களிலும் இல்லாத இவ்வாறான நிகழ்ச்சிகளை கொண்டாடக்கூடாது. உங்கள் கேள்விக்கு இதுதான் என் பதில்.